நம்முடைய பாரத பிரதமர் மகாராஷ்டிராவில் இருக்கும் நவி மும்பையில உலகின் இரண்டாவது மிகப்பெரிய இஸ்கான் டெம்பிளை ஓபன் பண்ணி வச்சிருக்காரு. நம் நாட்டை பற்றியும் நம் நாட்டினுடைய கலாச்சாரம், பண்பாடு, நம்மளுடைய சேவை மனப்பான்மை எப்படி இருக்குன்னு சொல்லி அதை பத்தி பெரிய விஷயங்களை பெருமையாக பேசியிருக்கிறார். அவருடைய வியாபார உத்திகளை வந்து அந்தந்த நாட்டுல புகுத்தணுங்கிறது தான் அவருடைய நோக்கமே. 63 கம்பெனிகள் மேல அவர் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. ஆனா எங்கேயோ இருக்கிற ஒரு அமெரிக்கன் கம்பெனி நம் நாட்டில் இருக்கும் மீடியா மூலியமா ஒரு பொய்யான தகவல்களை பரப்பி எவ்வளவோ பேர், நிறைய பேர் சொன்ன அவருடைய ஷேர்ஸை வந்து வித்திருக்காங்க, பயத்திலேயே இன்னும் கீழே வந்துருமோ அப்படின்ட்டு. இப்ப நம்ம அதானி மேலேயுமே வந்து மிகப்பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இது வரைக்கும் அதானி அவர்கள் வந்து அதை மறுத்துட்டு தான் வந்தாரு. வெறும் 2017 தான் அந்த கம்பெனியை ஆரம்பிக்கப்பட்டிருக்கு, அதுக்கு முன்னாடியுமே இல்ல. மோடி அவர்களுக்கும் அதானிக்கும் வந்து கனெக்ஷன் இருக்கு, அவருடைய பிரதர் இவருன்னு சொல்லி, பிரதர்ன்னு சொல்றதுனால ஒன்னும் தவறு இல்லை, அவங்களும் குஜராத்தி இவங்களும் குஜராத்தி. ராகுல் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு இப்ப எதுவுமே இல்லாம புஸ்வானம் மாதிரி ஆயிடுச்சு. உலக அளவுல கூகுள்ல வந்து டாப் ட்ரெண்டிங்ல இருக்கிறது மகா கும்பமேளாவுல சர்ச் பண்றதுதான் அதிகமா இருக்கு. வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். எப்பொழுதெல்லாம் அதர்மம் அதிகரிக்கிறதோ, எப்பொழுதெல்லாம் அக்கிரமம் அதிகரிக்கிறதோ, அப்பொழுதெல்லாம் என்னைய நான் வெளிப்படுத்துவேன் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்லியிருக்கிறார். எதற்கு இப்ப நான் சொல்றேன்னா, புதன்கிழமை 15ஆம் தேதி நம்முடைய பாரத பிரதமர் மகாராஷ்டிராவில் இருக்கும் நவி மும்பையில உலகின் இரண்டாவது மிகப்பெரிய இஸ்கான் டெம்பிளை ஓபன் பண்ணி வச்சிருக்காரு. ஓபன் பண்ண பிறகு நம் நாட்டை பற்றியும் நம் நாட்டினுடைய கலாச்சாரம், பண்பாடு, நம்மளுடைய சேவை மனப்பான்மை எப்படி இருக்குன்னு சொல்லி அதை பத்தி பெரிய விஷயங்களை ரொம்ப ஒரு பெருமையாக பேசியிருக்கிறாரு அதானி அவர்கள். அதானி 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 இது வந்து நம்ம உலகம் பூரா தெரிய வச்சிருக்க ரெண்டு காரணம். ஒன்று நம்மளுடைய ராகுல் காந்தி, இன்னொன்னு ஹிண்டன்பர்க். இது வந்து அமெரிக்காவை தலைமை இடமாக கொண்டு செயல்படும் ஒரு ஃபைனான்சியல் ரிசர்ச் சென்டர் அப்படின்னு சொல்லி வெறும் 11 உறுப்பினர்களை மட்டுமே கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கடை. எதுக்கு நான் அதை கடைன்னு சொல்றேன்னா, நம்ம ஊர்ல இருக்க ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயே வந்து மொத்தம் ஒரு 20-30 பேருக்கு மேல வேலை பார்ப்பாங்க. எங்க ஊர் சின்ன ஊர், எங்க ஊர்லயே அவ்வளவு பேர் தான் வேலை பார்க்குறாங்க. அதை விட குறைவான ஊழியர்களை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கம்பெனி. அந்த கம்பெனி அவங்களுடைய நோக்கமே வந்து பெரிய பெரிய கம்பெனி, அந்த கம்பெனியினுடைய குட்வில், அவங்களுடைய இன்கம், ப்ராஃபிட் அண்ட் லாஸ், இதை வச்சு அந்த கம்பெனி மேல நாங்க ரிசர்ச் பண்ணி ஒரு அறிக்கை தர்றோம்னு சொல்லி மீடியா மூலியமாக மக்கள்கிட்ட ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இன்வெஸ்டருக்கு மத்தியில ஒரு பயத்தை கொண்டு வந்து அந்த கம்பெனியினுடைய வேல்யூவை குறைச்சிட்டு இவங்க அந்த ஷேர்ஸை வாங்கி தான் கடையை நடத்திக்கிட்டு வந்தாங்க. இதுக்கு முக்கியமா பின்பக்கமா இருக்கிறது ஜார்ஜ் சோரஸ். நமக்கு எல்லாம் தெரியும். ஜார்ஜ் சோரஸ் வந்து அவர் விரும்பும் நாடுகள்ல ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்து அவருடைய வியாபார பொருட்களை, அவருடைய வியாபார உத்திகளை வந்து அந்தந்த நாட்டுல புகுத்தணுங்கிறது தான் அவருடைய நோக்கமே. அதுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவா இருக்கிறது ஹிண்டன்பர்க், அதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறது நம்மளுடைய ராகுல். ஒரு சின்ன ஒரு கடை, ஒரு சின்ன கம்பெனி, அவங்க கொடுக்குற ரிப்போர்ட்டை வச்சு ஒரு நாட்டினுடைய ஆட்சி மாற்றமும் ஒரு கம்பெனியுமே கவுத்துற அளவுக்கு அவங்கள்ட்ட வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பேக்ரவுண்டை அவங்க கட்டமைச்சிட்டு வந்திருக்காங்க. இது வரைக்கும் மொத்தம் 63 கம்பெனிகள் மேல அவர் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இவங்க சொல்ற எப்படின்னா, நாங்க அங்க வேலை பார்க்குற ஊழியர்கள்ட்ட வந்து நாங்க ரிப்போர்ட் கேட்டோம், நாங்க பேட்டி எடுத்தோம், அவங்க கொடுத்த தகவலின் அடிப்படையில வந்து உங்களுடைய ஃபைனான்சியல் வந்து ரொம்ப குளறுபடியா இருக்கு, நீங்க மக்களை ஏமாத்துறீங்க, உங்களுடைய ஷேர்ஸ் வேல்யூ இவ்வளவு இல்லை, இப்போ 10 ரூபாய்க்கு வாங்குற ஷேர் அது மக்கள் வாங்குறதை பொறுத்து டே பை டே வந்து அது இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு தான் இருக்கும். இது ஷேர் மார்க்கெட்ல இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம ஓப்பன் வேல்யூ ஒன்னா இருக்கும், அதுக்கப்புறம் மார்க்கெட் வேல்யூ வேற அதிகரிக்க தான் செய்யும். இதுல வந்து 100 ரூபாய்க்கு ஒரு ஷேர் வாங்கி 110 ரூபாய்க்கு வித்தோம்னா 10 ரூபாய் நமக்கு லாபம். இது லாங்குன்னு சொல்லுவாங்க. ஷார்ட்டுங்கிறது கையில ஷேரே இல்லாம 110 ரூபாய்க்கு வித்துட்டு 100 ரூபாய்க்கு வரும்போது கவர் பண்றது, இது வந்து ஷார்ட்னு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொரு கம்பெனி மேலையும் இவங்க குற்றச்சாட்டுகளை சொல்லிட்டு 110 ரூபாய்க்கு பல கோடி ஷேர்ஸை வித்துட்டு 100 ரூபாய்க்கு வரும்போது கவர் பண்ணிடுறாங்க. இது வந்து ஒவ்வொரு கம்பெனிலும் மிகப்பெரிய கம்பெனி கார்வான் அப்படின்னு சொல்லி ஒரு அமெரிக்க காரு ஆன்லைன் கார் சர்வீஸ் நிறுவனம், அதாவது செகண்ட்ஸ் கார்ஸ் வந்து பையிங் அண்ட் செல்லிங் பண்ற ஒரு இ காமர்ஸ் ஆன்லைன் கம்பெனி. அதனுடைய வேல்யூவே வந்து 44 பில்லியன் அமெரிக்கன் டாலர் கொண்ட கம்பெனியை இந்த ஹிண்டன்பர்க் கம்பெனி அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாங்க 4 மாசமா நாங்க ரிசர்ச் பண்ணோம், உங்களுடைய ஃபைனான்சியல் நடவடிக்கை நல்லா இல்லை, உங்களுடைய ஷேர்ஸ் வேல்யூ எப்படி 285% மேல போயிருக்கு, நீங்க மக்களை ஏமாத்துறீங்கன்னு பொய்யான ஒரு தகவல்களை பரப்பி அங்க இருக்கும் மக்கள் மனசுல ஒரு குழப்பத்தையும் இன்வெஸ்டர்ஸ் ஒரு பயத்தை ஏற்படுத்தி ஒரு ஒன் வீக்லேயே வந்து 15% இறக்க வச்சுட்டா, இறங்கிருச்சு. அந்த ஷேர்ஸ் எல்லாமே இறங்கிருச்சு. இப்ப நம்மளே வந்து ஃபியூச்சர்ல நம்மளுடைய குழந்தைகளுக்கு வேணுங்கிறதுக்காக நம்ம ஒரு 10,000 20,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்றோம் சாதாரண மக்கள். இது ஒரு இன்னைக்கு வந்து நம்ம அதானி மேல இருக்கிற ஒரு நம்பிக்கையின் பேர்ல வந்து நம்ம ஷேர்ஸ் வாங்குறோம். ஆனா எங்கேயோ இருக்கிற ஒரு அமெரிக்கன் கம்பெனி நம் நாட்டில் இருக்கும் மீடியா மூலியமா ஒரு பொய்யான தகவல்களை பரப்பி எவ்வளவோ பேர், நிறைய பேர் வந்து அவரோட ஷேர்ஸை வந்து வித்திருக்காங்க பயத்திலேயே இன்னும் கீழே வந்துருமோ அப்படின்ட்டு. ஆனா அதோட நம்பகத்தன்மை இன்னைக்கு வந்து எந்த அளவுக்கு உயர்ந்து இருக்குன்னு சொல்லி பாருங்க. இன்னைக்கு அந்த நியூஸ் வந்த உடனேவும் அந்த அமெரிக்கன் கார் கம்பெனியினுடைய வேல்யூ அப்படி பல மடங்கு போய் ஒரே நாள்ல 10% அதனுடைய ஷேர்ஸ் வேல்யூ கூடியிருக்கு. 10%ங்கும் போது அதனுடைய வேல்யூவே, அதனுடைய ரேட்டு, அதனுடைய வேல்யூ, அதனுடைய குட்வில் எல்லாமே அதிகரிச்சிருக்கு. இப்ப ஹிண்டன்பர்க் ஒவ்வொரு தடவையும் அவரு கொடுக்கப்பட்ட அறிக்கை வந்து அதிகமான பேர் இவர் மேல கேஸ் போட்டிருக்காங்க. அதிகமான பேர் வந்து இவர் முன்னுக்கு பின்னா முரணா கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி அவங்க மேலே, அந்த கம்பெனி மேலேயும் அவர் மேலேயுமே வந்து தவறான குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம அதானி மேலேயுமே வந்து மிகப்பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இது வரைக்கும் அதானி அவர்கள் வந்து அதை மறுத்துட்டு தான் வந்தாரு. ஒரு 1 வீக் வந்து ஷேர்ஸ் இறங்குச்சு, மறுபடியுமே வந்து அது மேல வந்துருச்சு. நேற்று நம்ம அதானி அவர்களுடைய ஷேர்ஸினுடைய வேல்யூ எல்லாமே வந்து 6%க்கு மேல, 9%க்கு மேல போய் ஆவரேஜா 5%க்கு மேலதான் வந்து அப்ல இருக்கு. அதாவது வந்து பிளஸ்ல போய்கிட்டு இருக்கு ஷேர்ஸ் எல்லாமே. இன்னும் மேலதான் வரும். இப்ப ஹிண்டன்பர்க் அவர் அந்த ஓனர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நெட் ஆண்டர்சன் அவருடைய பேரு, அவர் சொல்றாங்க, யாரும் வந்து என்னை பயமுறுத்தல, யாரும் என்னை அச்சுறுத்தல, நானா என்னுடைய சொந்த விருப்பத்தின் பேர்ல தான் வந்து என்னுடைய கம்பெனியை மூடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு இவர் சொல்ற காரணம் வந்து, இந்த கம்பெனியை நடத்துறதுக்கு ரொம்ப நானு டயத்தை செலவு பண்ண வேண்டியது இருக்கு, நிறைய பணிகள் செய்ய வேண்டியது இருக்கு, இது இனிமேல் என்னால செய்ய முடியுமான்னு தெரியல, அதனாலதான் வந்து நான் என்னுடைய கம்பெனியை க்ளோஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நேத்து வந்து அனௌன்ஸ் பண்ணி புதன்கிழமை வந்து நான் கம்பெனியை க்ளோஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. வெறும் 2017ல தான் அந்த கம்பெனியை ஆரம்பிக்கப்பட்டிருக்கு, அதுக்கு முன்னாடியுமே இல்லை. வெறும் 2017ல அந்த கம்பெனியை ஆரம்பி, ஹிண்டன்பர்க்ங்கிறது 1937ல நியூ ஜெர்சியில ஒரு விமான விபத்து நடக்குது. அந்த விமானத்தின் பெயர் ஹிண்டன்பர்க். அந்த விமானத்தின் பெயரை தான் வந்து இவர் தன்னுடைய கம்பெனி பேரா வச்சிருக்காங்க. அது எப்படி ஒண்ணுமில்லாம நொறுங்கி போச்சோ அதே மாதிரி இன்னைக்கு இவர் சொன்ன குற்றச்சாட்டுகள் எல்லாமே ஒண்ணுமில்லாம நொறுங்கி போயிருக்கு. அப்ப சாதாரண மக்கள் சும்மா ஒரு 10,000 20,000 போட்டு ஷேர்ஸ் வாங்கின மக்களுடைய மனநிலை இன்னைக்கு எப்படி இருக்கும்? 63 கம்பெனி மேல இவர் குற்றச்சாட்டு வச்சதுல 51 கம்பெனியினுடைய ஷேர்ஸ் வேல்யூ மிகவும் குறைந்திருக்கு, இப்போ வரைக்கும் குறைந்திருக்கு. இது அதிகமான பாதிக்கப்பட்ட நாடு அமெரிக்கா தான். இன்னைக்கு அந்த அமெரிக்காவுல வந்து வேட்டு வெடிச்சு பட்டாசு வெடிச்சு ஸ்வீட் கொடுத்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த நாட்டுல எல்லாம் சொல்ல மாட்டாங்க போல, பொல்யூஷன் வந்துரும், வேட்டு வெடிச்சா எங்க வீட்டு நாய் பயந்துருன்னு சொல்ல மாட்டாங்க போல. அந்த மக்கள் வேட்டு வெடிச்சு கொண்டாடுறாங்க. அதுக்கு காரணம் அங்க இருக்கும் அமெரிக்கா கம்பெனிகள் 5 கம்பெனிகள் மிகவும் இந்த ஆளால பாதிக்கப்பட்டு இருக்காங்க. இப்ப வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பேக் போனா இருக்கிறது வந்து இப்ப பதவி ஏற்க போகிற நம்மளுடைய ட்ரம்ப் அவர்கள். அவர் வந்தா நமக்கு இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்லி அங்க இருக்க இன்வெஸ்டர்ஸ் நம்புறாங்க. அவருடைய பயத்தினால போறாரான்னு நமக்கு தெரியல. உண்மையிலேவும் இதுக்கு பின்னாடி நம்மளுடைய ரா இல்ல, நம்மளுடைய மோடி இல்ல, நம்மளுடைய இந்திய அரசாங்கம் இல்ல. அவரே சொல்றாரு, நானா தான் போறேன், யாரும் என்னை பயமுறுத்தல, யாரும் என்னை அச்சுறுத்தல அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இப்ப இந்த விஷயம் நடந்துகிட்டு இருக்கும்போது என்னோட ஃப்ரெண்டு சொன்னாங்க, அதானி அவர்கள் அவங்க ஹிந்து சகோதரி ஃப்ரெண்டுனால அவங்க வந்து இந்து மதத்தின் மேல அதிகமா நம்பிக்கை கொண்டவங்க. அவங்க சொன்னாங்க, அதானி அவர்கள் இப்ப அங்க அன்னதானம் கொடுக்குறாருல, அதனுடைய பாசிட்டிவா கூட இது இருக்கும்னு சொல்லி அவங்க நம்புறாங்க. அவங்களுடைய நம்பிக்கை வந்து உண்மையாகவும் இருக்கலாம். இருந்தாலும் நமக்கு சந்தோஷம்தான். நேற்று அவர் 1ஆம் தேதி 13ஆம் தேதியில இருந்து அவங்க அன்னதானம் கொடுக்குறாங்க. நேற்று அவருடைய ஷேர் வேல்யூ 5%க்கு மேல எல்லா கம்பெனிஸோட வேல்யூமே வந்து எல்லாமே மேல போயிருக்கு. இது வந்து ஒரு நல்ல விஷயம். அதுக்கு தான் நான் சொன்னேன், நமக்கு அதிகமா குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருந்தது ஹிண்டன்பர்க்கினுடைய அறிக்கை. ஒவ்வொரு பார்லிமெண்ட் செஷன் டைம்லயுமே பார்த்தோம்னா அதானியை சொல்லி, அதானி அவர்கள் பேரை சொல்லி சொல்லி மோடி அவர்களுக்கும் அதானிக்கும் வந்து கனெக்ஷன் இருக்கு, அவருடைய பிரதர் இவருன்னு சொல்லி, பிரதர்ன்னு சொல்றதுனால ஒன்றும் தவறு இல்லை, அவங்களும் குஜராத்தி இவங்களும் குஜராத்தி, அவங்களுடைய ஒரு ஒட்டுதல், அவங்களுடைய பிசினஸ் மைண்ட் இருக்கு. அதெல்லாம் அவங்க விட்டுட்டு எந்த அளவுக்கு தரக்குறைவா செஞ்சு பார்லிமெண்ட்ல நல்ல நல்ல சட்டங்களை வந்து பாஸ் பண்ண விடாம, ஒரு டிஸ்கஷன் பண்ண விடாம, அப்படியே பாக்குற நமக்களை ஒரு சாதாரண மக்களுக்கு எரிச்ச வர்ற மாதிரி பார்லிமெண்ட் செஷன்லாம் நம்மளுடைய ராகுலும் அவங்களுடைய புள்ளி வச்ச கூட்டணியும் செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம இந்திய நாட்டுக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருந்த ஒரு தொல்லை வந்து நீங்கிருச்சு, அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஆனா இதை பத்தி பேசுற ஒரு பெரிய பெரிய main stream media, English channels, national channels எல்லாமே ரொம்ப வருத்தப்படுறாங்க. என்னமோ பெரிய மல்டிமில்லியர் கம்பெனியுமே ஒண்ணும் இல்லாம போன மாதிரி அழுதுகிட்டே எழுதுறானுங்க. இதுக்கெல்லாம் எதுக்கு எழுதுறாங்கன்னு தெரியல. ஆனா இன்னைக்கு நமக்கு ஒரு தொல்லை ஒளிஞ்சிருச்சு. அதே மாதிரி இந்த ஜார்ஜ் சோரஸ்ங்கிற தொல்லை ஒளிஞ்சா அந்த உலகத்துக்கே நல்லா இருக்கும். அதனாலதான் நான் சொன்னேன், பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் சொன்ன மாதிரி அதர்மம் எப்ப அதிகமாகுதோ அன்னைக்கு நான் வந்து என்னை வெளிப்படுத்துவேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அது நம்மளுடைய மோடி ஆகட்டும், யோகி ஆதித்யநாத் ஆகட்டும், அவர்கள் வந்து நம் நாட்டினுடைய பில்லர்களாய் இருந்து நம் நாட்டையும் நம் நாட்டு மக்களையும் காப்பாத்திக்கிட்டு வர்றாங்க. இந்த நாள் இஸ்கான் டெம்பிள் ஓபன் பண்ணியிருக்காங்க, இங்க மகா கும்பமேளா நடக்குது. அந்த சமயத்துல இது ஒரு நல்ல விஷயமாக நம் நாட்டுல பார்க்கப்படுது. இப்ப ராகுல் வந்து அவருடைய குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு இப்ப எதுவுமே இல்லாம புஸ்வானம் மாதிரி ஆயிடுச்சு. இப்ப ரொம்ப வருத்தப்படுறது அந்த புள்ளி வச்ச கூட்டணியில இருந்த நம்முடைய ராகுல் காந்தி அவர்களுக்கு தான் மிகப்பெரிய வருத்தம். அண்ட் இன்னொன்னு ஜார்ஜ் சோரஸ், இதை விட்டுட்டு அன்னை அடுத்து வேற ஏதாவது குற்றம் சொல்ல முடியுமா நம்முடைய அரசாங்கத்தின், நம்முடைய மத்திய அரசு மேலையும் நம்முடைய பாரத பிரதமருடைய செயல்பாடுகள் மேலே இங்க ஏதாவது குற்றச்சாட்டு வைக்க முடியுமான்னு சொல்லி யோசிப்பாங்க. அவர் இப்படியெல்லாம் பொய் சொல்லி அவர் அதாவது அவர் சம்பாதிச்ச சொத்துக்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு அவர் சொல்றாரு, நானு வியாபார ரீதியா நான் வெற்றி பெற்றிருந்தாலும் என்னுடைய பர்சனல் லைஃப்ல நான் வந்து வெற்றி பெறல, என்னுடைய பர்சனல் லைஃப் வந்து நான் ரொம்ப லூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த நேட் ஆண்டர்சன் அவர்களே வந்து இதை வெளிப்படையா ஒரு பேட்டியில சொல்லி ஒரு அறிக்கை மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து நமக்கு ஒரு நல்ல விஷயம். இது மாதிரி வந்து அடுத்தடுத்த நல்ல விஷயங்கள் நமக்கு இன்னும் தெரியப்படும், நம்ம சொல்லுவோம். இது போக இப்ப மகா கும்பமேளா நடந்துகிட்டு இருக்கு. இந்த மகா கும்பமேளாவுல உலக அளவுல கூகுள்ல வந்து டாப் ட்ரெண்டிங்ல இருக்கிறது மகா கும்பமேளாவுல சர்ச் பண்றதுதான் அதிகமா இருக்கு. இதுல முக்கியமா டாப் 10ல இருக்கிறது இஸ்லாமிய நாடுகள். அந்த இஸ்லாமிய நாடுகள் தான் வந்து மகா கும்பமேளானா என்ன, அதனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும், என்னன்னு சொல்லி அவங்களாம் அதை தேடி பாக்குறாங்க. அது தேடி பார்க்கறதுல ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது நம்மளுடைய அண்டை நாடான கொலகார பாகிஸ்தான் அவங்க தான் வந்து அதிகமாக 9ஆம் தேதி மதியம் 3 மணியிலிருந்து அதிகமாக வந்து அவங்க தான் தேடி மகா கும்பமேளா என்னன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்தது மட்டும் இல்லாம நம்ம வந்து இந்தியாவுக்கு போய் நாங்கள் மகா கும்பமேளாவை நேரில் பார்க்கணும்னு சொல்லி நிறைய பேர் விசா அப்ளை பண்ணியிருக்காங்க. பட் இந்தியன் கவர்மெண்ட் வந்து விசா தரல, மறுக்கப்பட்டிருக்கு. ஒரு சிலர் சொல்றாங்க, அங்க இருக்கும் இந்து மக்களுக்காக மட்டுமாவது நீங்க விசா அப்ளை பண்ணுங்க, பண்ண அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய இந்தியாவில் இருக்கும் இந்திய மக்கள் வந்து அவங்க மேல கொஞ்சம் ஒரு பரிவு காட்டுறாங்க, அவங்களுக்கு மட்டுமாவது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. பட் இந்தியன் கவர்மெண்ட் என்ன செய்யறாங்கன்னு தெரியல. அங்க இருக்கும் ஒரு சஜித் அகமது அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டர், அவருக்கு வந்து இதை பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. அவரும் வந்து விசா அப்ளை பண்ணியிருக்காராம். ஆனா வந்து எங்களுக்கு இந்தியா வந்து விசா தரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு பேசியிருந்தாரு. உத்தரப்பிரதேசத்துல பிச்சை எடுக்கிறதுக்கு இப்ப தடை செய்யப்பட்டிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்துல பிச்சை எடுத்தா பிச்சை எடுக்கிறவங்களை விட்டுட்டு இவர் பிச்சை எடுக்கிறாருன்னு யாராவது போய் தகவல் கொடுக்குறவங்களுக்கு 1000 ரூபாய் சன்மானம் சொல்லி உத்தரப்பிரதேச மாநிலம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. அதனால இந்தியன் கவர்மெண்ட் வந்து பிச்சைக்காரங்களை வந்து இப்ப விசா கொடுக்கறத நிப்பாட்டிட்டாங்க, விசா கொடுக்க மாட்டாங்க. அங்க இருக்கும் இஸ்லாமியர்களுக்குமே வந்து கடை போடுவதற்கு இப்பதான் அனுமதி கொடுக்கல, அனுமதி இல்லை. பட் இஸ்லாமியர்கள் மற்ற மாற்று மதத்தினர்கள் அந்த ஃபங்க்ஷனை வந்து கலந்துக்கலாம்னு சொல்லி யோகி ஆதித்யநாத் அவர்கள் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்றதுக்கு முத நாள் வந்து வரலாம்னு சொல்லி அனுமதி கொடுத்துருக்காங்க. அது வந்து இந்தியாவில் இருக்கும் மக்களுக்கு மட்டும்தான். பட் பக்கத்துல இருக்கிற அந்த கொலகாரன் கொள்ளக்காரன் அவங்களுக்கெல்லாம் வந்து இந்தியன் கவர்மெண்ட் விசா தராது. இந்த விஷயங்கள் சொல்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.